வணக்கம். எங்கள் ஊர் பகுதிகளில் கானா வாழை கீரையை வளனக்கீரைன்னு சொல்லுவாங்க. ஆடுக்கோ மாடுக்கோ புல் அரிச்சிட்டு போகிறாங்கன்னா அந்த கீரையை மட்டும் தனியாக நீக்கிடுவாங்களாம். நாங்களும் ஆடு கொடுத்தோம், அதுவும் சாப்பிடவே இல்லை ஒரு ஆடு கூட. அப்படியே சாப்பிட்டுட்டாலும் அதுக்கு வந்து கழிச்சல் வந்துருமா. இதே சினை ஆடாக இருந்தால் குட்டியே வெளியில் வந்துருமா. சரி மாட்டுக்கு போடலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு போனோம். அவங்க சொன்னாங்க மாடு நல்லா சாப்பிடும், அது ஒரு வேளை அதிகமாக சாப்பிட்ருச்சுன்னா அதுக்கும் கழிச்சல் வந்துடும், அப்போ அதுக்கு கொய்யா இலையவோ இல்லை நார்த்தங்காய் ஜூஸையோ கொடுப்போம், அப்புறம் சரியாயிடும்னு சொன்னாங்க. ஆடு சாப்பிடாத இந்த கீரையை மனிதர்கள் இரிட்டேட்டபிள் பவுல் சின்ட்ரோம் உள்ள மனிதர்கள் வந்து சாப்பிடும்போது அவங்களுக்கு பிரச்சனை வந்து தீவிரமாயிடும். இதே மலக்கட்டு தொந்தரவுகள், ஒழுங்காகவே மோஷன் போகாதவங்க இருப்பாங்களா, அவங்க வாரத்தில் அடிக்கடி எடுத்துக்கும் போது அவங்களுக்கு வந்து வயிறு நல்லா கிளியராகிடும், அவங்களுக்கு உடல் இலகுவாக இருக்கும். கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குதான். அந்த சாப்பிட்டோன்னே நெஞ்செரிச்சல், எதுக்களித்தல் இந்த பிரச்சனை உள்ளவங்களாம் கீரையை அப்படியே சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து சீக்கிரமாக ஜீரணம் ஆகாது. அவங்க சூப் மாதிரி வச்சு குடிக்கலாம். மற்றவங்க மலக்கட்டு பிரச்சனை உள்ளவங்க நல்லாவே கீரை எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.